பாத்துக்கிளி, இந்தா இந்த எல்லையை கொஞ்சம் குடி.
ஐயோ ஏக்க சொன்னா கேட்க மாட்டீங்களா? எனக்கு வேண்டாம் பாத்துக்கிடுங்க. அவரு ஒரு மாதிரியா இருக்குங்க, வாயில ஒரு மாதிரி சிறுங்காச்சமா கிடக்கு. அப்புறமாட்டிக்கு வேணா சாப்பிட்டுக்கிறேன், இப்போதைக்கு எனக்கு எதுவும் வேண்டாங்க.
அப்படிதான் இருக்கும், அதுக்குன்னு சாப்பிடாம இருக்க முடியுமா? கொஞ்சமா குடிச்சு பாரு, உடம்பு கொஞ்சம் குளிர்ச்சியால இருக்கும்.
ஐயோ என்ன நீங்க உங்க அன்பு தொல்லைக்கு ஒரு அளவு இல்லையா? அடே குமார், ஏன்டா அவளை போய் கட்டாயப்படுத்திட்டு கிடக்க? வேண்டான்னு சொல்லி விடாடா, சும்மா அவளை கட்டாயப்படுத்திட்டு கிடக்காத. அப்புறமாட்டிக்கு அவ சாப்பிடுறேன்னு சொல்றாள், விடு.
ஏம்மா என்னம்மா நீங்க இளநீ குடிச்சு உடம்பு கொஞ்சம் குளிர்ச்சியா இருக்கும், இந்த வெயிலுக்கு நல்லா இருக்கும்னு சொன்னீங்களா? அதுக்காக கடைக்கு போய் இளநீ ஒரு மூட்டையே வாங்கிட்டு வந்துட்டு, ஆனா இவன் என்னன்னா குடிக்க மாட்டேன்னு சொல்றா இல்லையா?
அதுக்குன்னு பூராத்தையும் ஒரே நாளாவே குடிச்சு விடுவாவா? ஏட்டா நீ வேற மூச்சு முட்டை எண்ணெயை குடிச்சா என்ன ஆகுறது? அதெல்லாம் ஒண்ணு வேண்டாம் விடு, அவளுக்கு வேணுன்றப்போ அவளே குடிப்பா, நீ பேசாம அமைதியா இரு.
அட என்னம்மா நீங்க எதுவுமே வாங்கி தராம இருந்தா மாசமா இருக்கிற பிள்ளைக்கு எதுவுமே வாங்கி தராம இருக்கா கஞ்சி பிசினாருன்னு சொல்றீங்க. சரி காசு போட்டு ஏதாச்சும் வாங்கி கொடுத்தா யார்ட்டா அவளை கஷ்டப்படுத்துறா விடுடான்னு சொல்றீங்க. நாங்க என்னதான் செய்யறது?
ஜெக, எனக்கு ஏதாச்சும் வேணும்னா நானே கேட்டு வாங்கிக்கிறேங்க. நீங்க எதுவும் வாங்கிக்கிட்டு வீணா அலைஞ்சுக்கிட்டு காசு செலவு பண்ணிட்டு இருக்காதீங்க, விடுங்க. பாத்துக்கிளே. ஆச்சி சின்ன பொண்ணு வாங்க வாங்க உள்ள வாங்க.
வாங்க வாங்க உள்ள வாங்க.
தம்பி முதல்ல கையை கொண்டாவோ, பாட்டி ஆகி போயிட்டீங்களா? வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். எல்லாம் உங்க பியாதி வந்த வேற இல்லையா? அவகிட்ட போய் பேசுறியா? ஆச்சி யாடி பாத்துக்கலே, இப்ப தாண்டி என் மனசே குடுந்தாப்புல கிடக்கு. எப்படி நீ இந்த வீட்டுக்கு ஒரு வாரிசு கொடுத்துட்டேன். பியா பியாத்தி சின்ன பொண்ணுக்கு குழந்தை இல்லையான்னு ஒரு வருஷமா ஏங்கி போய் கிடந்தோம். அந்த ஒரு குறைய நீ கொடுக்காம நல்லபடியா குழந்தைய பெத்து கொடுத்துரு ஆத்தா. செமாடி வியாகாத வெயில பச்சை பிள்ளைய தூக்கி வந்திருக்கே, கொண்டாம குழந்தைய. செமாடி சின்ன பொண்ணு, உன் குழந்தை பிறந்த உடனே ஆஸ்பத்திரியே வந்து உன்னைய வந்து பார்க்கல, பேர் வைக்கிற விழாக்கும் நாங்க வரல. எங்க மேல எதுவும் கோச்சிக்காத கண்ணே.
ஐயோ ஆண்டி, நான் ஏன் கோச்சிக்கு போறேன்? அதுல ஒரு பிரச்சனையும் இல்லை பாத்துக்கிடுங்க. பச்சைக்கிளி என்கிட்ட போன போட்டு அப்பப்போ பேசிட்டே கிடப்பா. எங்களுக்குள்ள எந்த ஒரு பிரச்சனையும் சண்டை சச்சரவும் கிடையாது. பாக்குறவளா உனக்கும் பச்சைக்கிளிக்கு ஏதாவது சண்டையா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டே கிடந்தாவோ. ஏன்னா அவ எங்க வீட்டு எந்த ஃபங்க்ஷனுக்கு அவ வரல. ஆனா உண்மையில என்ன விஷயம்னு எனக்கு தானே தெரியும். உங்க வீட்டுல வேற இப்பதான் கல்யாணம் முடிச்சிருக்கு, உங்களுக்கு ஏகப்பட்ட வேலை இருந்திருக்கும்ல. அதுல ஒன்றும் பிரச்சனை இல்லை பாத்துங்க.
அட நீங்க வேற சம்மந்தி, அவ இதா எல்லாரும் போனலே கடலை போட்டுட்டு கிடக்காளுங்களே. அது இல்லாம இவங்க ரெண்டு பேரும் வேற ஃபர்ஸ்ட் ஃப்ரெண்டு வேற.
ஏன் ஆச்சி, அது ஃபர்ஸ்ட் ஃப்ரெண்டு இல்ல பெஸ்ட் ஃப்ரெண்டு.
ஏதோ ஒண்ணு பெஸ்ட் ஃப்ரெண்டு பெஸ்ட் ஃப்ரெண்டு எல்லாரும் போன்லயே பேசிட்டு கிடப்பாளுவோ. ஆனா இப்ப வேற வீடியோ கால் வீடியோ கால் ஒண்ணு வருதே. எம்பிட்டு ஊர்ல தொலைவுல இருந்தாலும் போன்லயே பார்த்து தெரிஞ்சுக்கிறாங்களேப்பா. அந்த மாதிரி குழந்தைய போட்ட போனாலே காட்டிருப்பாளா என்னமோ. ஆமா ஆச்சி, கரெக்டா சொன்னீங்க. கேட்டியா, நீ மாசமா இருக்கிற விஷயமே எனக்கு இப்பதான் தெரியும் பாத்துக்க. உன் மாமியார் சொன்னதுக்கு அப்புறம் தான். என்கிட்ட கூட இந்த விஷயத்த மறைச்சு விட்டியா? இந்த சின்ன பொண்ணு கூட ஒரு வார்த்தை சொல்லலையே.
ஏ ஆச்சி, கன்ஃபார்ம் பண்ணாம எப்படி சொல்ல முடியும்? அதனால தான் சொல்லாம கம்முன்னு இருந்தேன்.
சரி அதெல்லாம் இருக்கட்டும். கூடிய சீக்கிரம் எங்க வீட்டுக்கு ஒரு அழகான குட்டி குழந்தை வீட்டுக்கு வாரிசா வர போறா. நினைக்கும் போது சந்தோஷமா இருக்கு. ஆமா, குழந்தைக்கு என்ன பேர் வச்சிருக்கீங்க? தலையில முடிகிடி எதுவும் காணோம், முழுசா கொட்டி போச்சா?
ஆமாண்டி, அவங்க தாத்தா மாதிரி அப்படியே சொட்ட தலையா பிறந்திருக்கான்.
வளர வளர முடி வளர்ந்துருமா. ஆமா, குழந்தைக்கு என்ன பேர் வச்சிருக்கீங்க?
குமரன்.
அட குமரனா, கூப்பிட நல்லதே இருக்கு.
ஏமா குழந்தைய என்கிட்ட கொண்டாங்கம்மா. நீங்க போய் சின்ன பொண்ணு அக்காவுக்கும் ஆச்சிக்கும் சாப்பாடு எடுத்து வைங்க, அவங்க சாப்பிடட்டும்.
ஐயோ வந்த அவசரத்துல மறந்துட்டு பாரு, வந்தவங்களுக்கு குடிக்க கூட தண்ணி கொண்டாடல. எம்மடி சின்ன பொண்ணு, சம்மந்தியம்மா உட்காருங்க, நான் உங்களுக்கு குடிக்க தண்ணி கொண்டாரேன். கையை கழுவிட்டு சாப்பிடுவீங்க வாங்க. சின்ன பொண்ணு, உன் மாமன் அப்படியே உருச்சாப்புல கிடக்காம பாத்தியா?
ஆமா ஆமா, அக்கா மாதிரி தான் கிடக்கா.
எங்க அப்பா எங்க போனாரு என்ன ஆனாருன்னு தெரியல. இது வரைக்கும் அந்த மனுஷன் ஒரு போன கூட பண்ணி பேச மாட்டேங்காரு. நான் பண்ணாலும் போன போய் தொலைய மாட்டேங்கு. என் மேல அந்த மனுஷன் அவ்வளவு கடுப்புல கிடக்காரு போல. அவருக்கு பிடிக்காத ஒரு கல்யாணத்தை பண்ணிக்கிட்டு என்னதான் இருந்தாலும் இப்படி என் மேல பேசாம கோவமா இருப்பாரு.
ஆ சரி சரி, ரொம்ப சந்தோஷமான விஷயம்ல. சரி நான் சொல்லிடுறேன். ஆ ஆ மறி குழந்தை. அடே கப்பா, மறி குழந்தை தானே சொன்னேன், முறை குழந்தைன்னு சொல்லலையே. எதுக்காக இப்படி முறைக்கிற?
வாயை மூடிட்டு இருந்தா கொஞ்சம் நல்லா இருக்கும். எப்ப யாரும் சொல்லாதேன்னு எத்தனை முறை சொல்லியிருக்கேன். எதுக்காக இப்ப என்னைய கூப்பிட்ட?
ஏன் மறி குழந்தை இப்படி கோபப்படுற? ஒரு முக்கியமான விஷயம் உங்க அத்தை போன் போட்டு சொன்னாவோ, சந்தோஷமான விஷயம் கூட. மட்டும் சொல்லலாம் தான் வந்தேன், மட்டும் சொல்ல சொன்னாவோ.
அப்படி என்ன சந்தோஷமான விஷயம் தான் கேள்வி சொல்லுச்சு? என்னத்த சொன்னாவா?
அது வேற ஒண்ணும் இல்ல, பச்சைக்கிளி அக்கா இருக்காவளா, அவ ஏன் மாசமா இருக்காவளா. டாக்டர் கிட்ட போய் கன்ஃபார்ம்லாம் பண்ணிட்டாவளா. அதுக்கப்புறமா தான் நமக்கு கால் பண்ணி சொல்றாவளா. இந்த சந்தோஷமான விஷயத்தை மொட்டை சொல்ல சொன்னாவோ, அதை சொல்லலாம் வண்டி.
என்னது, அந்த பச்சைக்கிளி மாசமா இருக்காளா?
நான் போன போட்டு அவங்க கிட்ட பேசிட்டேன், நீங்க போன போட்டு அவங்களுக்கு வாழ்த்து சொல்லிடு, சரியா?
ஐயோ ஐயோ ஐயோ, என் வயிறெல்லாம் பத்திக்கிட்டு எரியுது. நாசமா போறவன் நல்லாவே இருக்க மாட்டா. என் வாழ்க்கையை கெடுத்து நாசம் பண்ணிவிட்டு இவ மட்டும் நல்லா வாழ்ந்துட்டு கிடக்கா. இதுல வேற நான் போன போட்டு வாழ்த்து வர சொல்லணுமா? என் அப்பா எங்க போறாதே தெரியல. நானே ரொம்ப கஷ்டத்துல கதறிட்டு கிடக்கேன். ஆனா அவங்க குத்தால அருவியில குளிச்ச மாதிரி நல்ல குழுவோடு கிடக்கு அந்த குடும்பமே. அந்த குடும்பத்தை அழிக்கணும்னு நினைச்சேன், கடைசியில என் வாழ்க்கை தான் அழிஞ்சு போய் கிடக்கு. அவங்க என்னடா அடுத்த கட்டத்துக்கே போயிட்டாவோ. குடும்பத்துல வாரிசு வேற பிறக்க போகுது. இதுக்கப்புறம் சொல்லவா வேணாம். என் வாழ்க்கையை நாசம் பண்ணிட்டு அவங்க மட்டும் நல்லா வாழ்றாங்களே. கடவுளே, உனக்கு கண்ணு இல்லையா? நானும் எங்க அப்படி சேர்ந்துட்டு உனக்கு என்னத்த பாவம் பண்ண சொல்லி பாப்போம். என் வாழ்க்கை மட்டும் இப்படி நாசம் பண்ணிவிட்டு அவளுக்கு மட்டும் வயிற்றுல வாரிசு கொடுத்துருக்கேன். நான் வாழ வேண்டிய வாழ்க்கைய அவ வாழ்ந்துட்டு கிடக்கா. இப்போ வாரிசு வேற பிறக்க போகுது.